நம்ம இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்த மாதிரியே வந்து சூப்பராக எல்லாமே வந்து அடுத்தடுத்தது நடந்துக்கிட்டே இருக்குது. மித்ராவை பார்த்து நீ யாருங்கிற மாதிரி நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம பாரதி வந்து செமையாக வந்து போராடி அவங்கள்ட்ட வந்து பேசினோன்னே அவங்க வேக வேகமாக ஆதியை கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே பத்திரமா வந்து பார்த்துக்கிறாங்க. வெளியில் வராங்க. அந்த இடத்துல மேடம் என் ஆதிக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல மித்ரா வந்து கேட்குறாங்க. ஸ்டார்டிங்கில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நல்லா தூங்கட்டும், ஒரு 6 மணி நேரம் தூங்கி எழுந்ததுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும் மேடம், அது வரைக்கும் நானும் இங்கே தாம்மா இருக்க போகிறேன் சரிங்களா சிஸ்டர், எதுவாக இருந்தாலும் பார்த்துட்டு சொல்லுங்கள், நான் என் கேபினில் வந்து வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா மட்டும் கேபினில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆதி எப்போ எந்திரிப்பாருன்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பம் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கிட்ட வந்து போகுது. சாமியை வந்து கும்பிட்றாங்க வீட்டில் இருக்கிற எல்லாரும். அப்பன்னு பார்த்து பாரதி வந்து கேட்குறாங்க, என் வாழ்க்கையிலேயே புரட்டி போட்ட மாதிரி அடுத்தடுத்தது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்குது, தயவு செஞ்சு என்ன அவரோட சேர்த்து வைக்க முடியுமா? நான் பெரிய இதை தான் கேட்குறேன்னு நினைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையை தானே நான் கேட்குறேன், நான் எந்த விதத்துலையும் முடிவெடுக்க முடியாதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது. சக்தி உள்ள கடவுளாக இருந்தால் தயவு செஞ்சு அவருக்கு எல்லா ஞாபகங்களும் வந்துடணுங்கிற மாதிரி நம்ம பாரதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க சாமிக்கிட்ட. அதுக்கேற்ற மாதிரியே வந்து நம்ம ஆதியும் லைட்டாக வந்து கண் முழிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வந்து அந்த அம்மாவை கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. கேபினில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் வராங்க. இருங்க ஒரு 10-15 நிமிஷம் நான் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம பாரதியிலேருந்து எல்லாரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அலமேலு பாட்டி வந்து கூப்பிட்றாங்க. ஏய் அங்கேப்பா 6 மணி நேரம் கிட்ட ஆச்சு, நீ இப்போ கேபினில் வாசல் நின்னுனா கரெக்டாக இருக்குன்னு சொன்னோன்னே அந்த ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. யாரும் உள்ளே வரக்கூடாது, கொஞ்சம் நேரத்துக்கு அமைதியாக இங்கேயே நில்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஆல்ரைட், எல்லாமே வந்து நார்மலாகிடுச்சு, இனிமேட்டு சூப்பர் தான் ஜமாச்செல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்பா இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எதுவும் சொல்லாமல் க்யூட்டாக அழகாக நம்ம ஆதித்யா மட்டும் சிரிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி நம்ம போய் ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில் போகலான் இருக்காங்க. அண்ணா இப்போ என்னென்ன ஆக போகுது, ஆதித்யாவை வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி மித்ரா வந்து யோசிக்கும்போது, நீ எதுக்கும் கவலைப்படாத, இங்கேயே வந்து உங்கள் 2 பேருக்கும் நல்லதாக வந்து வாழ்க்கையை வந்து ஆரம்பிச்சிடலாம், தாலி உன்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆமாண்ணே என்கிட்ட தான் இருக்குது, சரி அவர் வந்துட்டோம், அவருக்காக தான் நீ, உனக்காக தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க பக்கத்தில் வந்து கேட்கணுன்னு சில பேர் ஆசைப்படுறாங்க, அதெல்லாம் நடக்கணும்னு. சில பேருக்கு எல்லாமே இருக்கும், ஆனால் அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொருள் மேலே ஆசைப்பட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, யார்கிட்ட இதெல்லாம் பேசுகிறீங்க, நான் பொதுவாக வந்து என் பேரன்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் என்ன தேவையில்லாத விஷயம் மேலே ஆசைப்படுறீங்க, அப்படியா இருந்தால் கஷ்டம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியான இந்த பாட்டிக்கு இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க என்ன வேணாலும் பேசட்டுமா, என் தங்கச்சிக்காக நான் நிற்கிறேன், நினச்சதெல்லாம் எதுவுமே நடக்காது, நம்ம நினச்சது மட்டும்தான் நடக்கணும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து சரி யாரையாவது ஒருத்தர் வந்து கூப்பிடலான்னு சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. யாராவது ஒருத்தர் மட்டும் வாங்க அவரை பார்க்கறதுக்குன்னு சொன்னோன்னே அலமேலு பாட்டி முதல்ல பாரதி நீ போ நீ போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் நிற்கிறாங்க நம்ம பாரதி. உள்ளே போகலாமா இல்லையா அப்படின்னு யோசிக்கும் போது சுதாகர், மீனா, அப்புறம் அவங்க மாமியார் 3 பேர் வந்து மித்ரா நீதாம்மா போகணும், உன்னை தான் அவர் முத முதல்ல வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே போகிறாங்க நம்ம மித்ரா. ஆதிக்கு சுத்தமாக வந்து தெரியல, என்னடா பாரதி வருவாங்கன்னு பார்த்தா இவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே தெரிஞ்சிருச்சு அவர் செமையாக வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டாருன்னு. இது தெரியாமல் நம்ம மித்ரா அவங்கள எப்படி இருந்தாலும் ஏமாற்றி எப்படி இருந்தாலும் இப்பயே எனக்கு எல்லா நல்லதும் நடந்துடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மித்ரா. அதுக்கேற்ற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேசு. என்ன ஆதி நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இருக்கிறதெல்லாம் என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா சங்கடமாக இருக்குது. யாராக இருக்கும் இவங்க, இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே, இந்த பொண்ணு எதுக்குடா நமக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. அதாவது இப்போ சமீபத்தில் 5 வருஷத்தில் ஆதிக்கு என்னென்னலாம் வந்து தெரியுமோ அதை எல்லாம் வந்து அவருக்கு தெரியாத மாதிரி ஆயிடுச்சு. பழசு எல்லாம் வந்து தெரியுது. ஆண்டாள் அழகர்லாம் இருந்தாங்களே அது வரைக்கும் தான் நம்ம ஆதிக்கே வந்து தெரியுது எல்லா விஷயமும். அது தெரியாமல் இவங்க ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ஆதி கையை பிடிச்சிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் அந்த ஒரு நபர் வந்து பார்க்குறாங்க. அந்த அம்மா பார்த்தா எவ்வளோ சூப்பராக வந்து இந்த பொண்ணு உண்மையிலேயே வந்து கணவரை வந்து லவ் பண்ணுறா போல இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல அவங்க சந்தோஷமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆதியை நல்ல விதமாக பார்த்துப்பாங்க, இவங்க காட்டுற அன்பே போதும், என்னை கொஞ்சம் கூட நீங்கள் மனசில் வந்து நினைக்கிறதே இல்லை, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, யாருமா நீ அப்படின்னு கேட்குறாங்க. என் கையெல்லாம் பிடிச்சி பேசுகிற, என்னதான் நீ யார் என்ன ஏதுன்னு தெரிலனா கூட என் கையெல்லாம் பிடிச்சி பேசுகிற, நீ நல்லா தானே இருக்க அப்படின்னு மித்ராவை பார்த்து கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு அந்த அம்மாவுக்கு. என்னடா இந்த தம்பி இந்த பொண்ணை பார்த்து என்னென்னமோ கேட்டுட்டு இருக்காப்புல, என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலையே. அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் தானே கல்யாணம் அப்படி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போன்னு பார்த்து இவர் என்ன இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காருன்னு அந்த அம்மா மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிற ஆதி, நான் யார் தெரியுமா? நான் யாருன்னு எனக்கு தெரியும், என் பேர் ஆதித்யா. யாருமா உனக்கும் எனக்கும் நடுவில் என்ன சம்மந்தம் இருக்குங்கிற மாதிரி ஆதி வந்து பிச்சு உதறாங்க. சம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.